ஆ, அதெல்லாம் இருக்காங்க. கம்மல் நல்லா தொங்குற மாதிரி கம்மல் போட்டுட்டு, ரவுண்ட் கம்மல் போட்டு, ஃபேண்டசியாவும் இருக்கணும், அடக்க ஒடுக்கமாவும் இருக்கணும்.
யார சொல்றீங்க?
புரியல.
இல்ல, நீங்க இப்ப யார் பேசுறீங்க?
எங்க மாமாட்ட, தாய் மாமா, உங்க பொண்ணு மாமா லைன்ல இரு மாமா, கல்யாணம் பண்ணி சொல்லி அது நல்லா நல்லா இருக்கும். ஆனா ஒல்லியா இருக்கும். நம்ம தான் ஒல்லியா இருக்கும். நம்ம லவ் பண்ற பொண்ணாவது தழுக்கு முழுக்க இருந்தா அப்படியே ஜாலியா இருக்கும். சப்போஸ் நம்ம போகும்போது காலில் முள் குத்துன்னு வச்சுங்களேன், தூக்கி இடுப்புல வச்சுட்டு போவான்.
சிரித்து சிரித்து என்னை சிறையிலிட்டாய், கண்ணம் சிவக்க சிவக்க வந்து கதை படித்தாய், நினைத்து நினைத்து நெஞ்சில் அடைத்து விட்டாய், பக்கம் நெருங்கி நெருங்கி இன்பச் சுவை கொடுத்தாய், சிரித்து சிரித்து என்னை சிறையிலிட்டாய்.
அப்பா, அடிக்கிற வெயில்ல எங்க மரத்தடியே கிடைக்க மாட்டேங்குது. எக்ஸ்கியூஸ் மீ, உட்காரலாமா? Can I sit?
இல்ல, உட்கார போயிட்டாங்க.
இல்ல, வேற இடம் இருக்கு, குடிச்சிட்டு தூங்குறாங்க. அது இல்லாம மரத்தடி எது? ஆம்பளை ஃப்ரெண்டா பொம்பளை கேர்ள் ஃப்ரெண்டு தானே.
கேர்ள் ஃப்ரெண்ட் தாங்க.
நான் ஏன் ஏஞ்சிக்கிறேன்? ஏன் வந்தோடனே ஏஞ்சிக்கிறாங்க. நான் எல்லா இடத்துலையும் வெயிலுக்கு அப்படியே கத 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 கதன்னு இருக்குதுலாம் சரக்கு அடிச்சு வேற படுத்துறாங்க இந்த பார்க்கில். எப்போ பார்த்தாலும் இங்கே ஒன்று தான் வேப்ப மரத்து நிழல்ல எப்பவுமே இங்கே தான் உட்காருவேன். நீ நேற்று அங்கே தான் உட்காந்து, நீங்கள் உட்காந்துருக்கீங்களா? அங்கே தான் உட்காந்து. இன்னைக்கு நீங்கள் சீக்கிரம் வந்தனால நீங்கள் உட்காந்துட்டீங்க. நான் சீக்கிரம் வந்தால் நான் உட்காந்துருப்பேன். மரம் அசையவே மாட்டேங்குதுங்க.
ஃப்ரெண்டு வருவாங்க, எந்திரிச்சுக்கோங்க.
வந்தா ஏஞ்சிக்கிறாங்க, வரும்போது நான் ஏஞ்சிக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை. நான் யாரும் டிஸ்டர்ப் பண்ண போறது இல்லை. என் பப்ளிக் பிளேஸ்ல யாரும் வேணாலும் உட்காரலாங்க, தப்பு கிடையாது. யாரும் யாரும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, அவ்வளவுதான். ஒரு சில பேர் உட்காந்துட்டு பக்கத்துல வந்து பேசுவாங்க, தேவையில்லாதெல்லாம் பண்ணுவாங்க. நம்ம அந்த மாதிரிலாம் இந்த மாதிரிலாம் நமக்கு பிடிக்காது. பார்த்துக்கோங்க, பொம்பளை பிள்ளைங்கிட்ட போய் பேசுறது, இந்த வலியுறது, I don't like this. ஓகேங்களா?
இங்க வா. யாருக்காரப்ப?
எனக்கு அதெல்லாம் பிடிக்காது. அப்பா, எப்போ இங்க எல்லாம் ஃபுல்லாக விளையாடிட்டு இருப்பாங்க கிரிக்கெட்லாம். இன்னைக்கு யாரும் காணோம், வருவாங்க. நாங்கள் எப்படிதான் ஒரு கிரிக்கெட் விளையாண்டு ஒரே சண்டை, அதுக்குள்ள சண்டை போட்டுக்கிட்டு. இதே பிரச்சனை. மாமா சொல்லு மாமா. சென்னையில இருக்கேன். ஆமா ஆமா, நம்ம கம்பெனி பக்கத்துல ஒரு பார்க் இருக்குல்ல, எப்பவும் சாப்பிட்டு வந்து உட்காந்துருப்பேன் பாரு, அங்கதான். ஆ, நான் உன்னை எத்தனை வாட்டி சொல்றது, பொண்ணு பாக்குற வேலையை விடுன்னு சொல்லிட்டு. பொண்ணு நான் பாத்துக்கிறேன், அப்புறம் எதுக்கு நான் சென்னைக்கு வந்தேன்? சென்னையை விட்டு வரும்போது ஒரு பொண்ணை பேசி கரெக்ட் பண்ணி கையோட கூட்டிட்டு தான் வருவேன் நான். புரியுதா? நீ மற்ற ஏற்பாடு மட்டும் நீ பண்ணு, தேவையில்லாத வேலைலாம் பண்ணாத. ஆ, உன் பொண்ணு வேணாம் எனக்கு. நீ என்ன, நான் தான் ஒல்லியா இருக்கேன், உன் பொண்ணு ஒல்லியா அப்படி இருந்தா அப்படி எப்படி? நான் கும்முன்னு யாராவது ஒருத்தர் பார்த்து கூப்பிட்டு வரேன், பார்த்துட்டு தான் இருக்கேன். எனக்கு வந்து கலரா இருக்கணும். ஆமா, பிங்க் கலர்ல லிப்ஸ்டிக் போட்டிருக்கணும், நல்லா பப்ளியா இருக்கணும்.
ஏய்,
ஆ, ஏன் கிடைக்க மாட்டாங்க? அதெல்லாம் கிடைப்பாங்க. ஆ, அதெல்லாம் இருக்காங்க. கம்மல் நல்லா தொங்குற மாதிரி கம்மல் போட்டுட்டு, ரவுண்ட் கம்மல் போட்டு, ஃபேண்டசியாவும் இருக்கணும், அடக்க ஒடுக்கமாவும் இருக்கணும்.
யார சொல்றீங்க?
புரியல.
எங்க மாமாட்ட, தாய் மாமா, அந்த பொண்ணை மாமா லைன்ல இரு மாமா கல்யாணம் பண்ணி சொல்லி அது நல்லா நல்லா இருக்கும்.
நீங்க இப்ப யார் பேசுறீங்க?
ஆனா ஒல்லியா இருக்கும். நம்ம தான் ஒல்லியா இருக்கும். நம்ம லவ் பண்ற பொண்ணாவது தழுக்கு முழுக்கு இருந்தா அப்படியே ஜாலியா இருக்கும். சப்போஸ் நம்ம போகும்போது காலில் முள் குத்துன்னு வச்சுங்களேன், தூக்கி இடுப்புல வச்சுட்டு போவாங்க.
நல்லா தான் மேம் பேசணும். அப்படியே வாழைப்பழம் மாதிரி பேசுவான் மேம். இவன் பேசுறத பார்த்தா எப்படியாப்பட்டவங்கள தான் உயிர்ந்துருவாங்க. பேசியே கவர் பண்ணுவான் மேம் இவன்.
இல்ல நான் சொன்னேன் இல்ல மாமா தழுக்கு முழுக்குன்னு, அந்த மாதிரி ஒருத்தவங்க பக்கத்துல அவங்க சொல்றேன்னு நினைச்சுக்கிட்டாங்க. நம்ம ஏன் அவங்கள சொல்ல போறோம்? ஆமா ஆமா. அதுதான் சொல்றேனே, நல்லா முடி வந்து நல்லா கிளிப்பு போட்டுக்கிட்டு, வாட்ச் கட்டிக்கிட்டு, நல்லா கலர்ஃபுல்லா ஒரு ட்ரெஸ் போட்டுக்கிட்டு, அடக்க ஒடுக்கமா ஒரு அழகான ஸ்மைலோட இருந்தா எனக்கு போதும். அதெல்லாம் பார்த்துட்டு நான் வரும்போது கூப்பிட்டு வரேன். பக்கத்துல இருக்கவங்க அவங்க கிடையாது, அவங்க கமிட்டடா சிங்கிளான்னு தெரியல. அவங்கள மாதிரி யாராவது இருந்தா நான் கூட்டிட்டு வரேன். அவங்கள பிடிச்சிருக்கு, எனக்கு பிடிச்சிருக்கு.
ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு, புதுசா இருக்கு, புதுசா.
அவங்க நம்மள பிடிக்காம இருக்குமா? நம்ம துரு துருன்னு அப்படியே எல்லாரையும் பிடிக்கும்.
ஏங்க யார பத்தி பேசிட்டு இருக்கீங்க நீங்க?
எனக்கு ஒருத்தவங்களை பிடிச்சிருக்கு, அவங்ககிட்ட லவ் பண்ணுன்னு சொல்ல போறேன். அதனால
பக்கத்துல இருக்க இப்ப என்ன பத்தி தானே பேசிட்டு இருந்தீங்க?
நேற்று இது மாதிரி வேற ஒருத்தவங்க பக்கத்துல இருந்தாங்க. இப்போ நாளைக்கு வந்து இன்னொருத்தவங்க பக்கத்துல இருப்பாங்க. நீங்க போயிட்டீங்கன்னா இன்னொருத்தர் பக்கத்துல வந்து உட்காருவான். நீங்க தான் பக்கத்துல இருக்காங்க, ரொம்ப சிலுத்துக்காதீங்க. நான் உங்களை சொல்லல, நான் முன்னாடி சொன்னல, பொண்ணுங்கிட்ட வந்து பேசுறது, இந்த பேச்சு போடுறது, லவ் பண்ணுன்னு சொல்றது, இந்த மாதிரி வந்து இன்டீசெண்டா தான் நான் பண்ண மாட்டேன்.
நீ சொன்ன வாக்கியத்தை தஞ்சாவூர் கோயில் கல்வெட்டுல வெட்டி வச்சிட்டு பக்கத்திலேயே நீ உட்கார்ந்துக்க.
உன்ன இல்ல மாமா, உன்ன இல்ல, இங்க ஒருத்தவங்க அவங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கான் அதுதான் சொல்லிட்டு இருந்தாங்க இப்போ. ஆமா ஆமா, உங்களை சொல்லுங்க.
நான் அப்படி சொல்லவே இல்லையே உங்கள்ட்ட.
உங்களுக்கு என்னங்க பிரச்சனை உங்களுக்கு?
இப்ப நான் உங்கள்ட்ட எப்பங்க அப்படி சொன்னேன்? நீங்க இப்ப அப்படித்தானே சொன்னீங்க.
நான் எங்க மாமாட்ட ஆயிரம் சொல்லுவேன், உண்மையை சொல்லுவோம், பொய் சொல்லுவேன், அது எங்களுக்குள்ள இருக்கு. உங்களுக்கு என்ன பிரச்சனை? உங்களுக்கு வந்து நான் லவ் பண்றேன்
நான் புடிச்சிருக்குன்னு சொன்னேனா? நீங்க புடிச்சிருக்குன்னு சொன்னேன்னு சொன்னீங்க.
இப்ப நான் உங்களை பிடிச்சிருக்கு சொன்னேன்? இல்ல இல்ல. நீங்க என்ன பிடிச்சுன்னு சொன்னீங்க? இல்ல இல்ல. அப்படியே உங்களுக்கு என்ன பிரச்சனை? சும்மா ஒரு பையன் வாட்ட சட்டமா வந்துடக்கூடாது, நல்லா கரலிங்க அதை வச்சுக்கிட்டு உடனே இது பண்ணிக்கிட்டு, ஏன் உன்னை இல்லையா, நீ ஏன் உயிர் எடுத்துக்கிட்டு இருக்க? போனை வையி, நான் பேசி கூப்பிட்டு வரேன், நீ மாலைகள்லாம் வாங்கி ரெடியா. ஓகே.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா.
நம்ம வந்து வந்துட்டோம் சென்னைக்கு. போகும்போது ஏதாவது ஒரு அழகா பப்ளியா ஒருத்தவங்களை கூட்டிட்டு போய் கல்யாணம் பண்றது நம்ம லைஃப் டைம் அச்சீவ்மெண்ட். கல்யாணம் ஆயிடுச்சுங்களா உங்களுக்கு? ஆயிடுச்சுங்களா? சரி சரி சரி. முன்னாடியே சொல்லக்கூடாதா? எத்தனை வாட்டி ஆச்சு?
எத்தனை வாட்டிங்க ஆகும்?
இல்ல அப்படி இல்ல, ஒரு சில பேர் நிறைய வாட்டி பண்ணிக்கிறாங்க. சரி, கல்யாணம் பண்றது காஃபி சாப்பிடுற மாதிரி ஆயிடுச்சு.
ஒரு டைம் தாங்க ஆச்சு. ஒரு டைம் தான் ஆச்சு.
ஒரு டைம் தானா?
ஒரு ஹஸ்பண்ட் தான் இருக்காங்க.
ஒரு ஹஸ்பண்ட் இருக்காங்களா? அப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை, விடுங்க, அதை பார்த்துக்கலாம்.
இல்ல பிரச்சனை இல்லைன்னா எனக்கு புரியல.
இல்ல பிரச்சனை இல்லாம சேர்ந்து ஒன்னா இருங்கன்னு சொல்ல வந்தேன் நானு. இப்ப சொன்னல பொண்ணு, அது கல்யாணம் ஆயிடுச்சாமா? அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்.
ஏய் எந்திரி ஃபர்ஸ்ட். எந்திரிடா மேல.
புரியல, என்ன வாடா போடான்றீங்க?
யார பத்தி பேசிட்டு இருக்க நீ? நீ என்ன பத்தி பேசிட்டு இருந்த?
ஏங்க உங்களை பத்தி நான் ஏங்க பேசுறேன்?
நீ என்ன பத்தி தானே பேசிட்டு இருந்த?
கற்பனையிலே மதக்கிறீங்களா?
அப்புறம் கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு இருக்கிற, நான் தானே சொன்னேன் உன்கிட்ட.
நான் லவ் பண்ற பொண்ணு கல்யாணம் ஆயிடுச்சு சொல்லிட்டு இருந்தேன். உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா நான் என்ன பண்ண முடியும்?
நீ இப்ப அப்படித்தானே சொல்லிட்டு இருந்த போன்ல.
ஏங்க நீங்க யாரு பேர்?
நீ எந்திரிடா ஃபர்ஸ்ட், மேல எந்திரி. நீ எதுக்கு இங்க வந்து உட்காந்த? ஃபர்ஸ்ட் எந்திரிச்சு அங்க போ.
ஏன்டா என்ன போல நீ?
நாங்க புறப்பட்டோம். இனிமே நீங்க இருக்க சொன்னா கூட இருக்க மாட்டோம்.
ஏங்க ஒரு நிமிஷம், நான் வந்து orange மிட்டாய்ன்ற யூடியூப் சேனல்ல வந்திருக்காங்க. உங்க funny video, உங்க ஃப்ரெண்டு நீங்க யாருக்காக வெயிட் பண்றீங்களோ அவங்க தான் உங்களை வந்து ஒரு சின்ன prank.
வந்துக்க.
Bill பில்லுன்னு குரலு குத்துன்னு ஓடி வர்றது யாரு? அந்த பில்லடி பகரு பசங்களுக்கு புள்ளிங்கோ இன்னு பேரு. பில்லு பில்லுன்னு குரலு குத்துன்னு ஓடி வர்றது யாரு? அந்த பில்லடி பகரு பசங்களுக்கு புள்ளிங்கோ இன்னு பேரு. காத்தால ஊத்த வாயில குடிக்குது பாமோரு, காத்தால ஊத்த வாயில குடிக்குது பாமோரு. கைவாத மூஞ்சிக்கெல்லாம் எதுக்கு எப்பா பீரு, போய் வேலை வெட்டிய பாரு. பில்லு பில்லுன்னு குரலு குத்துன்னு ஓடி வர்றது யாரு? அந்த பில்லடி பகரு பசங்களுக்கு புள்ளிங்கோ இன்னு பேரு. பில்லு பில்லுன்னு குரலு குத்துன்னு ஓடி வர்றது யாரு? அந்த பில்லடி பகரு பசங்களுக்கு புள்ளிங்கோ இன்னு பேரு. குழந்த போல மூஞ்ச வச்சின்னு குரங்க சேட்டை பண்ணும், கொட மிளகா மூக்க வச்சின்னு கூலிங் கிளாஸ்ல மின்னும். குழந்த போல மூஞ்ச வச்சின்னு குரங்க சேட்டை பண்ணும், கொட மிளகா மூக்க வச்சின்னு கூலிங் கிளாஸ்ல மின்னும். பஸ் ஸ்டாண்டு ரோட்டு கடையில போண்டா வாங்கி துண்ணோம், பஸ் ஸ்டாண்டு ரோட்டு கடையில போண்டா வாங்கி துண்ணோம். தௌலத்தா நடக்கிறேன்னு டம்மி பீஸா பண்ணோம், இனி சொல்றதுக்கு இல்ல ஒன்னும். பில்லு பில்லுன்னு குரலு குத்துன்னு ஓடி வர்றது யாரு? அந்த பில்லு.